விவசாயிகளுக்கு பழைய முறைப்படியே பயிர்க்கடன் வழங்க பிரதமர் மோடியிடம் கோரிக்கை வைத்த பிறகே திமுக அரசு பழைய முறையை பின்பற்ற சுற்றறிக்கை விட்டிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பிரச்சினையை தீர்ப்பதில் அதிமுக என்றும் முன்னிலையில் இருக்கும் என்றார். டெல்டா மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது விவசாயிகள் பயிர்க்கடன் பெறுவதில் பழைய முறையே நீடிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்ததாகவும், விவசாயிகளின் கோரிக்கையை பிரதமர் தமிழகம் வந்தபோது அவரிடம் மனுவாக தாம் கொடுத்ததாகவும் கூறிய எடப்பாடி பழனிசாமி, அதனை அறிந்த தமிழக அரசு நேற்று விவசாயிகளுக்கு வழங்கும் பயிர்க்கடன் பழைய முறையிலேயே வழங்கிட கூட்டுறவு வங்கிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பியிருப்பதாக தெரிவித்தார்.
கஷ்டத்தை எங்களுக்கு உண்டாக்கியிருக்காங்க. இதை வந்து ஏற்கனவே பழைய முறைப்படி தான் நாங்கள் பயிர்க்கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கித்தாங்க. நாங்கள் அதன் அடிப்படையில் பாரத பிரதமர் அவர்கள் வந்து இங்கே தான் வந்தபோது, திருச்சிக்கு வந்தபோது தான் அவரிடத்துல நேரடியாக இது குறித்து கோரிக்கை மனு வச்சேன். அதை உடனடியாக அதை ஏற்றுக்கொண்டு நான் சரி செய்ய சொன்னார்கள். இன்றைய தினம் 17/7/2025 தமிழ்நாடு அரசு அதை சுற்றறிக்கை விட்டுருவாங்க. நான் கொடுத்த உடனே தெரிஞ்ச உடனே 28/7/25 நேற்றைய தினம் எல்லா தொடக்க வேளாண்மைக்கும் சுற்றறிக்கை விட்டுருக்கிறாங்க. ஏற்கனவே பழைய முறையிலேயே நீங்கள் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வழங்கலாம் என்று. ஆகவே எங்களுடைய அரசு எங்களை பொறுத்த வரைக்கும் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது அந்த பிரச்சனையை தீர்ப்பதிலே முன்னணியில் இருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. நான் டெல்டா மாவட்டம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பொழுது அந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள், விவசாயிகள், பிரதிநிதிகள்லாம் வைத்த கோரிக்கையை இந்த நான் எல்லா கூட்டத்திலையும் பேசினேன். ஆனால் தமிழ்நாடு அரசு அதுக்கு நடவடிக்கை எடுக்கல. ஆனால் பிரதமர் கொடுத்த உடனே உடனடியாக நேற்றைய தினம் இந்த அறிவிப்பு வெளிவந்தது. ஆக எங்களுக்கு விவசாயிகளுக்கு ஏற்கனவே பழைய முறையிலே பயிர்க்கடன் வழங்குவதிலே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா அவளோடு கலந்து பேசி அவருடைய பிரச்சனை தீர்த்தது எங்களுக்கு மகிழ்ச்சி. நீங்க கற்பனையான கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் நாங்கள் யூகத்தின் அடிப்படையில் இருக்கிறதெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியும். சாரா பாஜக சேருமா, சரி போய் விடுதலை சேருமா, விடுதலை கட்சி சேருமா, விடுதலை சிறுத்தை கட்சி சேருமா, பாமக சேருமா, அந்த கட்சி தலைவர் கேளுங்க. நீங்க வந்து அடுத்த கட்சி கேட்கும் போது அடுத்த கட்சி தலைவர் கேட்டதும் தெரியும். என்னை கேட்டால் நான் என்ன சொல்ல பதில்? அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. அதை ஏன் நீங்க இதை எடுத்து பத்திரிகையில போட்டு விறுவிறுப்பான செய்தி வரணும், மக்கள் ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும், அந்த கேள்வி கேட்கறீங்க. இப்பதான் என்ன இப்போ நல்ல தெளிவா புரிஞ்சுக்கங்க. மத்திய அரசு என்ன உத்தரவு போட்டுருக்குது? நீங்க ஒரு பத்திரிகையாளர் தானே, தயவு செய்து கேட்கறேன், இதை பெருசு பண்ணாதீங்க.
இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு சில விஷமத்தனமான கேள்வி கேட்டு இதை ஒரு பத்திரிகையில ஊடகத்தில் வெளியில் வந்து அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க. அது நடக்காது. ஏன்னா இப்ப எல்லாம் அதெல்லாம் தாண்டி போய் இன்றைக்கு மத்திய அரசு ஒரு உத்தரவு பிறப்பிச்சு, அதன்படி இந்தியா முழுவதும், தமிழ்நாடு இந்தியா முழுவதும் ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டாங்க. அதோட முடிஞ்சது சார். என்ன 8 மாசம் இருக்குது தேர்தலுக்கு, எது வேணாலும் நடக்கலாம். நாங்க எப்படி நாங்க வந்து அதை பதில் சொல்ல முடியும்? யோகத்தின் அடிப்படையில் பதில் சொல்ல முடியாது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்குது, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்குது. அந்தந்த கட்சிகள் அந்த நிலைப்பாட்டின் அடிப்படையில தான் அவர்கள் முடிவு செய்வாங்க. அவரை கேளுங்க, என்ன ஏங்க கேட்கறீங்க? சார், நான் தான் சொல்றேன், எங்களை சம்பந்தப்பட்ட கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அடுத்த தலைவர் எங்களோட நிலைப்பாடு தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டோம். இதையெல்லாம் நல்லா சிந்திச்சு பாருங்க. இது எப்போ வந்தது? 1976 வந்தது. அப்போதான் காங்கிரஸ் ஆட்சி. எமர்ஜென்சி பீடு தான் இன்றைக்கு மாநில பட்டியலிருந்து மத்திய பொதுப்பட்டியலுக்கு மாத்தினாங்க. இன்ன வரைக்கும் என்ன பண்ணாங்க? 16 ஆண்டு காலம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. சிந்திச்சு பாருங்க. 5 ஆண்டு காலம் பாரதிய ஜனதாவில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பங்கு பெற்று ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க. காங்கிரஸோட 5 வருஷம் ஆட்சி அதிகாரம். மறைந்த VP Singh மத்திய பிரதமராக இருக்கும்போது அந்த அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. ஐக்கிய குஜராத் அந்த அமைச்சர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. மரியாதைக்கு தேவடா அவருடைய அமைச்சர். 16 ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற பொழுது மத்திய பொதுப்பட்டியலிருந்து ஏன் மாநில பட்டியலுக்கு மாற்றல? ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது தாங்க நம்ம மாற்ற முடியும். ஏன் அடுத்த ஆண்டு இப்போ தேர்தல் வர இருக்குது, அதை மையமாக வச்சு இன்றைக்கு வந்து இந்த பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே உண்மையிலேயே இந்த பிரச்சனை தீர்வு காண வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் எண்ணி இருந்தால் அவர்கள் மத்தியில் ஆட்சி அதிகாரம் இருக்கும் போது மத்திய பொதுப்பட்டியல் கல்வி மத்திய பொதுப்பட்டியலிருந்து இங்கே மாநில பட்டியலுக்கு தாராளமாக மாற்றிருக்கலாம். யாரு எங்க கூட்டணியில அதிமுக பாரதிய ஜனதா இருக்குது, பாரதிய ஜனதா கூட்டணியில பல கட்சிகள் இருக்குன்னு. இன்னும் 8 மாத காலம் இருக்குது. 8 மாத காலம் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு உங்களுக்கு யாரெல்லாம் இருப்போம் என்பது பத்திரிகை ஊடகத்தை வைத்து தெளிவாக நான் குறிப்பிடுவேன். நன்றி, வணக்கம்.